வணக்கம், என் பேர் ரம்யா. நான் ஆஸ்திரேலியா மெல்பர்ன்லேருந்து இந்த வீடியோ போடுறேன். Thank you to Abdul sir and Harini Karthikeyan. Abdul sir, Harini வந்து என்னோடய ஃப்ரெண்டு. அவங்க தான் என்னை வந்து இந்த குரூப்பில் சேர்த்து விட்டாங்க ரொம்ப வருஷம் முன்னாடி. அண்ட் இப்போது இந்த குரூப்பில் வந்து ஆஹ், எல்லாரோட இன்ஸ்பிரேஷனும் எடுத்துக்கிட்டு, அண்ட் அப்துல் சார் ரெகுலராக வந்து என்ன கொஷின் கேட்டாலும் எல்லாத்துக்கும் கரெக்டாக புரிகிற மாதிரி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு கார்டனில் வந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்காரு. Thank you Abdul sir. So இப்போது அப்துல் சாரோட ரிக்வெஸ்ட்டுக்காக, நேர் விருப்பம், அதுக்காக வந்து ஆஹ் இந்த இது போட்டிருக்கேன், ஆஹ் இந்த போஸ்ட்டு போடுறேன். ஆஹ் இப்போ வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆப்பிள் ட்ரீ. இது ஆப்பிள் இன் மெல்பர்ன். ஸோ இது பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் முதல்ல வாங்கினப்போ ஒரு செடியாக வாங்கினோம். அந்த செடி வந்து ம், என்னாகும், மரமாக வளர்ந்தது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வளர்ந்து லீவ்ஸ் வரும், அதுக்கப்புறம் அது போயிடும். அந்த சீசன் முடிஞ்ச உடனே போயிடும். ஆட்டம் வின்டர் வரப்பெல்லாம் வந்து ஒன்றும் இருக்காது. ஸோ ரொம்ப இதுவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வந்து நான் கிட்டத்தட்ட கரெக்டாக சொன்னால் போன வருஷம் தான் போன வருஷம் தான் நான் வந்து அதில் வந்து கொஞ்சம் கேர் பண்ண ஆரம்பித்தேன். கம்ப்ளீட்டாக வந்து அப்துல் சார் கிட்ட அவரோட ஃபாலோ இது பண்ணி மண் இது பண்ணுறதுலேருந்து பேசிக்காக வந்து டீப் வாட்டரிங்கில் ஸ்டார்ட் பண்ணேன். டீப் வாட்டரிங்கில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைஸ் வாஷ்டு வாட்டர் அப்பப்போ எப்போ முடியுதோ அப்பப்போ ரைஸ் வாஷ்டு வாட்டர் எடுத்து ஊற்றி கார்டன் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் வந்து நான் என்ன பண்ணேன்னா, கம்ப்ளீட்டாக செடியை வந்து ப்ரூன் பண்ணிட்டு மண் வந்து காம்போஸ்ட், ஆர்கானிக் காம்போஸ்ட் வாங்கி அது ஃபில் பண்ணி மண்ணை நல்லா தோண்டி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அதோடு கூட கொஞ்சம் கவு மென்யூர். இதுதான் வந்து போன வருஷம் நான் போட்ட ஃபர்டிலைசர் மாதிரின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ தான் நான் மண்ணில் போட்டேன். மற்றபடி இது நார்மல் சாயில் தான். ஆஹ் இதுக்கு ஏதோ பேர் சொல்லுவாங்க, லைக் நம்ம பாட்டிங் மிக்ஸ் அந்த மாதிரி வந்து ஒரு நார்மல் சாயில் தான் நாங்கள் ஃபில் பண்ணோம் கார்டன் பெட்டில். அண்ட் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆர்கானிக் அந்த காம்போஸ்ட்டு, அந்த கவு மென்யூர் போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளான்ட்ஸ் வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நாங்கள் வாட்டரிங் சிஸ்டம் வந்து ரெடி பண்ணோம். ரெடி பண்ணிட்டு ரெகுலர் வாட்டரிங் எவ்ரி டே வந்து ரெகுலராக வாட்டரிங் போயிட்டுருக்கோம். அண்ட் வீக்லி ஒன்ஸ் வந்து நான் ரைஸ் வாஷ் வாட்டர் போடுறது ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் காம்போஸ்ட் போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து நான் வந்து இது பனானா பீல், பனானா வந்து ஒரே ஒரு பனானா பீல் அவ்வளோதான். அது எடுத்து கொண்டு வந்து கொஞ்சம் ஓரமாக இது கிட்ட கூட போடல, லைக் ரூட்ஸ் கிட்ட போடல, பட் கொஞ்சம் ஒரு ஆம், என்ன சொல்கிறது, ஒரு பதினஞ்சு இருபது சென்டிமீட்டர் தள்ளி பனானா பீலை வந்து புதைச்சி வச்சிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வாட்டர், ரைஸ் வாஷ்டு வாட்டர். போன வருஷம்தான் வந்து நாங்கள் வாங்கி வச்ச ஆப்பிள் ட்ரீ கிட்டத்தட்ட மூணு வருஷம் கழித்து போன வருஷம்தான் வந்து எங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வர ஆரம்பிச்சுதே. அதுக்கு முன்னாடிலாம் எதுவுமே வரல. போன வருஷம் வந்து இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஃப்ரூட்ஸ் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறத்துலேருந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப எடிபிள்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. பட் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் நிறையாவே வந்திருக்கு. சீக்கிரமாகவே ஃப்ளவரிங்கும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இந்த வருஷம். இப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் கரண்ட்டாக இருக்கிறது ஸ்ப்ரிங் சீசன். எங்களுக்கு இப்போ இந்த நவம்பரில் டிசம்பர்லேருந்து எங்களுக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து இந்த வாட்டி கொஞ்சம் பரவாயில்ல, பூ நல்லா வந்து இந்த வாட்டி காயும் நிறையா வந்திருக்கு. போன வாட்டி கரெக்டாக எட்டே எட்டு வந்தது, எட்டே எட்டு ஆப்பிள். அந்த எட்டு ஆப்பிளும் வந்து வளரல, ஒரு சின்ன சைஸில் தான் இருந்தது. இந்த வருஷம் எந்த எவ்வளோ பெருசாக வரும்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் இதோ இங்கே பார்த்தீங்கன்னா இதுவே வந்து ஆறு, இங்கே ஒரு எட்டு இருக்குது ஆக்சுவலாக. இது போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இது சீக்கிரம் போயிடும் அது. அண்ட் இதோ இதில் ஒன்று இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே மேலே தெரியல எனக்கு. அதோ அந்த பாருங்க பின்னாடி அங்கே இருக்கு. இதோ அங்கே உள்ள ஒன்று இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட இருபது கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி. அண்ட் இவங்க தான் வந்து சீக்கிரமாக இவ்வளோ இதுவாக வந்திருக்காங்க. தெரில, பேர்ட்ஸு சாப்பிட ஆரம்பிச்சா தெரிஞ்சிடும் ஒருவேளை இது இப்போ நல்லா இருக்கா எப்படி என்னன்ட்டு. ஸோ இதுதான் எங்கள் இது ஆஸ்திரேலியாவில் ஆப்பிள் ட்ரீ. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மற்றதெல்லாம் வச்சிருக்கோம். இது மல்லிப்பூ இங்கே. ஸோ போன வாட்டி வந்து நான் போட்டிருந்தேன் ஜாதி மல்லி. இது வந்து கரெக்டாக அந்த எண்ட் ஆஃப் வின்டர் ஸ்ப்ரிங்கில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு ரெண்டு மாதம் வந்து அவ்வளோ நல்ல வாசனை. அந்த ரெண்டு செடியுமே வந்து ஃபுல்லாக பூ இது பச்சை பசேர்னு இந்த பூ வெள்ளையா அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு நாளைக்கு ஆயிரம் பூக்கு மேலே பூக்கும் ரெண்டு செடியும் சேர்த்து. எப்படி கவுண்ட் பண்ணேன்னு கேட்குறீங்களா? ஏன்னா நான் வந்து இங்கே வந்து பூ வந்து பூ தொடுத்து கொடுக்கறதெல்லாம் வந்து இங்கே இல்லை. இங்கே வந்து இந்தியாவிலேருந்து தான் வந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சரம் மல்லி தான் கிடைக்கும். அதுவும் ஒரு சரம் மல்லி வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா கொடுத்து வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணால் இந்தியன் ருபீஸில். பட் ஜாதி மல்லி வந்து நிறைய பேர் வைக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து எனக்கு ஜாதி மல்லி ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால வச்சு அது பண்ணேன். நான் வந்து இங்கே பூச்சரம் பண்ணி இது பண்ணேன். ஸோ அதுவும் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி போஸ்ட் போட்டிருந்தேன் நான், பணம் காய்க்கிற மரம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தேன். ஸோ அது இந்த செடியும் வளர்ந்தது எல்லாமே வந்து ஒரே மெத்தடு தான். நான் வந்து ஆர்கானிக் காம்போஸ்ட்டு எல்லா பிளான்ட்டுக்கும் ஆர்கானிக் காம்போஸ்ட் போட்டிருக்கேன். ப்ளஸ் கவு மென்யூர் இது போட்டிருக்கேன். மண் வந்து கொஞ்சம் நல்லா குத்தி விடுறது, ஏரேஷன் கொடுக்கறது, இது எல்லாமே பண்ணுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர், I think இது மல்லி வந்து ஜாதி மல்லி சீசன் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இதாகிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அது ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். நிறைய ரிமூவ் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதுவே காஞ்சி விழுது அந்த இது. வாழை மரமும் பார்த்தீங்கன்னா இதுவும் நாங்கள் வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆப்பிள் வாழை மரம் ஒன்றா தான் வாங்கினோம். பட் வாழை மரம் வந்து அதுவும் சரியாக வளரல. போன வருஷம் வந்து வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் அந்த காம்போஸ்ட் இதெல்லாம் போட்ட அப்புறம் தான் வந்து வளர ஆரம்பிச்சுது வாழை மரம். இது மின்ட் லீவ்ஸு. மின்ட் லீவ்ஸ் வந்து எங்களுக்கு புதர் மாதிரி வளர்ந்துடுச்சுன்ட்டு நான் வந்து எடுத்து பாட்டில் போட்டுட்டோம் அதை. இந்த வாட்டி புதுசாக வந்து நாங்கள் லாவெண்டர் வாங்கியிருக்கோம் ட்ரை பண்ணுறதுக்கு. ஏன்னா பாலினேஷனுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ ட்ரை பண்ணியிருக்கோம். இதே மெத்தடு தான் இந்த கொய்யா மரத்துக்கும் இது பண்ணுறோம். இது ரெண்டுமே வந்து கொய்யா மரம் தான். ஒன்று வந்து இது வந்து பச்சை நார்மல் பச்சை வெரைட்டி கொய்யா. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கோவா. போன வருஷம் வந்து ரெண்டுமே வந்து காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன காய் கொடுத்தது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வருஷம் இது வரும்ன்ட்டு. இது இன்னொரு செட் ஆஃப் வாழை மரம். வாழை மரம் ஒன்று தான் வச்சோம். ஆனால் ஒன்று வச்சாலும் வந்து எங்களுக்கு வந்து பத்து பதினஞ்சு இருபதுன்னு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. நான் இதை நிறைய எடுத்து போட்டுட்டேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய திரும்பவும் வளருது இந்த இது. கருவேப்பிலை கருவேப்பிலை ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ தான் வந்து நல்லா ஈல்டு வந்துட்டுருக்கு கருவேப்பிலையும். ஸோ கருவேப்பிலையும் அடுத்த பணம் காய்க்கிற மரம். ஏன்னா இங்கே கருவேப்பிலை அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது இந்த ஊர்லலாம். ஸோ அதனால நிறைய பேர் வந்து கருவேப்பிலை வளர்ப்பாங்க. இப்போது ஸ்டில் கடையிலலாம் வாங்கணுன்னா எங்களுக்கு ஒரு பத்து கொத்து கருவேப்பிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுத்து வாங்கணும். பத்து கொத்து, வெறுமை பத்தே பத்து கொத்து வாங்குறதுக்கு. இந்த வருஷம் புது அடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வாங்கியிருக்கோம், ஆரஞ்சஸ். இது வந்து நாங்கள் டுவாஃப் வெரைட்டி வாங்கியிருக்கோம். ஏன்னா இது பெருசாக வளரும். ஸோ இது எப்படி வளருதுன்னு இதுவும் போடுறேன் நான் போஸ்ட். இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். அங்கே கேப்சிகம் ஸ்டார்ட் ஆகிருக்கு, அது போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து பொமோகிரனேட்டு. பொமோகிரனேட்டு ஒரு ஆறு ஏழு அஞ்சு வருஷம் ஆகும் அப்படின்னாங்க. ஸோ எங்களுக்கு தெரியல எப்படி வருதுன்ட்டு. பட் இந்த வருஷம், போன வருஷம், இந்த வருஷம், இந்த வருஷம் கொஞ்சம் டாலாக வளர்ந்துருக்கு. போன வருஷம் இந்த வருஷம் வந்து பூ ஆரம்பிச்சிருக்கு, அவ்வளோதான். காய் எப்போ ஆரம்பிக்கும்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா ஃபிக்கு, டர்க்கி ஃபிக்கா அது. ஸோ ஃபிக்கும் வந்து எங்களுக்கு காய் வர ஆரம்பிச்சிருச்சு. போன வருஷம் வந்து நல்லா இருந்த காய் எல்லாத்தையும் பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஸோ ஃபிக்கும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்டன் கொஞ்சம் இன்னும் லைக் எங்களுக்கு இது வந்து ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் மாதிரி தான். இன்னும் நிறைய இப்போ தான் நாங்கள் வீட்ஸ் ரிமூவ் பண்ணோம். சம்மர் வந்ததால் இப்போ திரும்ப வீட்ஸ் அது அதுக்குள்ளே வளர்ந்துடுச்சு. இது வந்து ஒரு இந்த செடி டாலியா அப்படிங்கிற பூ, அந்த பூச்செடி போன வருஷம் வச்சேன் பல்பு, அது இதாச்சு. ஸோ இந்த வருஷம் திரும்பவும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ப்ராபப்ளி அடுத்த வருஷத்தில் இதாகும்னு நினைக்கிறேன். ஆம், அடுத்த வருஷம்னா twenty twenty five early twenty twenty five அந்த பீரியடில் வந்து கொஞ்சம் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இது இது வந்து பீச்சு.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டுருக்கு, கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் நாங்கள். இது வந்து மெரிகோல்டு மல்டிபிள் வச்சுருக்கோம், செம்பருத்தி. அண்ட் இது இன்னொரு பீச் வெரைட்டி. ஸோ இது பார்த்திங்கன்னா பீச்சஸ் வந்து இங்கே நிறையா இதாகும். இந்த இதுவும் கிரிப்பிள் ஆகுது. ஸோ இந்த பீச் எல்லாமே வந்து கிரிப்பிள் ஆகுது. ஸோ இப்போது இது ப்ரூனிங் பண்ணோம் அப்துல் சார் சொன்ன மாதிரி. இந்த மாதிரி நிறையா வருது. ஆனால் இது வெயிட்டு தாங்காமல் இதாகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அலோவேரா. அதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வீட்ஸ். ஐயோ, இங்கே வீட்ஸ் மட்டும் நிறையா வரும். துளசி அண்ட் இது லெமன். லெமன் வந்து லைம் வந்து ஒன்றே ஒன்று வந்திருக்கு இப்போதைக்கு. ஆனால் நிறைய குட்டி குட்டியாக இது இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு எப்போது வளர ஆரம்பிக்கும், நல்லா இதாகும்னு தெரில. இதுலேயும் வந்து கொஞ்சம் கிரிப்பிளாக இருக்குது. ஸோ அதனால் டீப் வாட்டரிங், அப்துல் சார் சொன்ன மாதிரி இப்போது டீப் வாட்டரிங் பண்ணணும். இதுக்கெல்லாமும் நான் காம்போஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் வந்து அடிக்கடி இல்லை, I mean once in three months பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக் ஷெல்ஸு பிரேக் பண்ணி போடுறது, இல்லை வந்து வாழைப்பழத்தை தோலை வந்து நல்லா தோண்டி போடுறது, இதெல்லாம் தான் பண்ணிகிட்ருக்கேன் நான் கார்டனில். ஸோ இத்துடன் என்னுடைய கார்டன் டூரை முடித்து கொள்கிறேன். Hope this helps everyone. டெஃபினட்டாக நம்ம வந்து இந்த நேச்சுரல் கார்டனிங்கை ப்ரமோட் பண்ணணும். ஸோ that நம்ம எல்லாருக்கும் வந்து நம்மளே வீட்டில் எல்லா இதுவும் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நம்மளோட தினப்படி உணவை வந்து நம்ம வீட்டிலேருந்தே ஹார்வெஸ்ட், நம்மளே வளர்த்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறது வந்து நமக்கு அது ஒரு தனி சந்தோஷம். போன வருஷம் நான் பீட்ரூட்லாம் கூட போட்டிருந்தேன். நான் பீட்ரூட்டு, காலி இது குக்கும்பர் இதெல்லாமும் போட்டிருந்தேன். இந்த வருஷம் வந்து நாங்கள் ஊருக்கு போகிறதால, இந்தியா போகிறதால வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வாரம் ஊருக்கு வந்துடுவோம் நாங்கள் இந்தியாவுக்கு. ஸோ அதனால் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கன்ட்டு இந்த வருஷம் நான் போடலை. இன்னும் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அடுத்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இதுதான் என்னோடய garden tour. Hope you all like it. And sunset time இது ஆப்வியஸ்லி. ஸோ எங்கள் வீட்லேருந்து இதுதான் வியூ கார்டன்லேருந்து சன்செட்டுக்கு. இது வெஸ்ட் சைடு. ஸோ இந்த பக்கம் தான் சன்செட் ஆகும். Thank you.